ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து பீஃப் கட்லெட் சாப்பிட்டுருந்தேன். அந்த வீடியோவில் வந்து இந்த பிரதர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. மாட்டுக்கறியும் சாப்பிட்றீங்க, அதே நேரத்தில் ஒரு சுயம்புலிங்க சாமி கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய நந்தியும் நீங்கள் வணங்குறீங்க, இது எப்படி உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நியாயம் அநியாயங்கள்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எந்த ஒரு கடவுளுமே நீ இதை சாப்பிட்டுட்டு தான் வரணும், இதை சாப்பிட்டா நீ வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லைங்க. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு உண்டான உணவை என்ன செஞ்சுக்க, நீ சாப்பிட்டு நிம்மதியா வாழ்ந்துக்க, விருப்பம் இருந்தா நீ என்ன வந்து பாத்துக்க, ஓகேவா? இதுல எந்த நிர்பந்தமும் கடவுள் வைக்கல. இதெல்லாம் மனுஷனா உருவாக்கப்பட்ட ஒரு சில கோட்பாடுகள் தான், ஓகேவா? அப்புறம் இன்னொன்னு பாருங்களா, கண்ணப்பரோட வரலாறு தெரியும்ல. கண்ணப்பர் வந்து சிவபெருமான் மேல இருக்கக்கூடிய பக்தியின் மிகுதியால கண்ணப்பருக்கு கிடைச்ச உணவை தான் கொண்டு கொடுத்தாரு. மீன்ஸ் மாமிசத்தை தான் கொண்டு சிவபெருமானுக்கு கொடுத்தாரு. உடனே சிவபெருமான் இது எனக்கு ஆகாது, நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமேன்னு திறந்து நெற்றிக்கண்ணை திறந்து கண்ணப்பரை அழிச்சிட்டாரா? இல்ல. ஏன்னா கடவுளின் பார்வையில நம்ம வந்து பக்தன், ஓகேவா? பக்தர்கள் எதை கொடுத்தாலுமே, அதாவது அன்பின் மிகுதியால கொடுத்தா கடவுள் ஏத்துப்பாங்க, ஓகேவா? எந்த ஒரு கடவுளுமே மனுஷனை தள்ளி நின்றுன்னு சொல்லாது, ஓகேவா? ஆனா மனுஷங்க தான் அங்க போகாத, இங்க போகாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத 1000 வகுத்து வச்சிருக்கீங்க. கடவுளோட பார்வையில நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். ஆனா நம்ம எல்லாரோட பார்வையும் பிரிஞ்சு கிடந்து எக்கச்சக்கமான கடவுள்களை நம்மளா உருவாக்கி வச்சிருக்கோம், சரியா? என்னைக்கு இந்த நிலைமை மாறும்? என்னைக்குமே மாறாது, நம்ம மாறுறது வரைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.